பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, யார் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் என்று ஏழு முறை ஓதுறாங்களோ அன்றைய பகலில் அவர் இறந்து விட்டால் அவர் நரகிலிருந்து பாதுகாக்கப்படுவார். மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு இதே போல அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் என்பதாக யார் ஓதுறாங்களோ அவர் அன்றைய இரவு இறந்து விட்டால் அல்லாஹ் அவரை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடுவான். இந்த ஹதீஸ் அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நம்மள அதிகமான நபர்கள் இந்த துவாவை ஓதிக்கொண்டு தான் இருக்கிறோம். நாம் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பொதுவாக இந்த துவாவை நாம் மிக அதிகமாக கேட்டு கேட்டு மனப்பாடம் பண்ணியிருப்போம். யாரா இமாம் ஓதரின் மூலமாக அல்லது யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்து அதன் மூலமாக நாம் மனப்பாடம் பண்ணியிருப்போம். இதனால் என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு பிழை அதில் ஏற்பட்டுரும். அதனுடைய ஜேர் ஜபர் இதில் என்ன ஏதாவது ஒரு சின்ன வித்தியாசம் ஏற்பட்டலாம். அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த விஷயத்தில் நாம் ஒரு சின்ன கவனத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். அல்லாஹும்ம அஜிர் நீ மினன்னார், அல்லாஹும்ம அஜிர் நா மினன்னார், ஜீமுக்கு ஜேர் வைத்து ஓதும் பொழுது சரியான அர்த்தம் வந்துடும். பொதுவாக நாம் இதை கவனிக்காதனால என்ன அர்த்தம் ஏற்பட்டுருது, என்ன ஓதிடுறோம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிரினா மினன்னார், ஜீமுக்கு சுகுன் கொடுத்து ஓதிடுறோம். அந்த மாதிரி சுகுன் கொடுத்து ஓதுவதனால அர்த்தம் எப்படி மாறிடுது அப்படின்னு சொன்னால், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து எங்களுக்கு கூலியை கொடு, அதாவது நரகத்தையே கூலியாக கேட்ட மாதிரி ஆயிடுது. அதனால் நாம் இந்த எழுத்து பிழையை சரி செய்து கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா நமக்கு நல்ல வாய்ப்பை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.